என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க? நம்ம ஊர்ல சினிமா விரும்பிகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைனா அது டப்பிங் தான்.
சிரித்தால் தீபாவளி ஹோய் நாளும் இங்கே ஏகாதேசி. அந்த
படத்துல இருந்து சீரியல் வர ஆளை பார்த்தா யானை மாதிரியும் குரலை கேட்டா கோழி மாதிரியும்லாம் சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க.
சாப்பிடல சொல்றேனே.
என்னடி வாய்ஸ் இது?
அவங்களுக்காக சில டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு முட்டு கொடுப்பாங்க. அது செட் ஆகலனாலும் நம்ம அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அயன்மேனுக்கு விஜய் சேதுபதி அண்ணா டப்பிங் கொடுத்த மாதிரி.
இப்ப திரும்ப சொல்றேன், இந்த உலகத்தை காப்பாத்த ஒரு சூட் ஆஃப் ஆர்மர் வேணும்.
போலாம் திரும்படா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
இவ்வளோ ஏன் தெலுங்கு கன்னட படத்தை கூட தமிழ்ல டப் பண்ணி நம்ம டிவியில போடுவாங்க. சீரியஸான சீன்ல கூட சிரிப்பு வர மாதிரி தான் டைலாக் எழுதியிருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் என் லவ்வுக்காக அடிக்க போறேன்டா. உங்க எல்லாருடைய சு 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 சூட்டு கொடுப்ப கரைக்கிறேன்டா.
அதை கூட ஏத்துக்கலாம். இப்ப அந்த வகையில அடுத்த ஒரு கொடுமை நடந்திருக்கு. அதுதான் ரீசெண்டா ட்ரெண்டான மகேஷ் பாபு சாரோட சாங்கு.
kurchi madatha petti.
இதை கேட்கும் போதும் அந்த டான்ஸை பார்க்கும் போதும் பயங்கர பவர்ஃபுல்லா இருந்துச்சு.
பியூட்டிஃபுல்.
இது நல்லா இல்ல. நான் நல்லா இருக்கேன்.
ஆனா அந்த படத்தை மட்டும் தமிழ் டப் பண்ணியிருந்தா பரவாயில்ல, பாட்டையும் டப் பண்ணி இப்ப டப் பண்ண அந்த பாட்டோட அந்த டான்ஸை பார்த்தா சிரிப்பு தாண்டா வருது.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
எது உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டவா? ஐயா தமனையா, உங்க பாட்டை புரியாத பாஷையில போட்டா கூட கேட்டுப்போம். தயவு செஞ்சு இந்த தமிழ் டப்பிங்ல எல்லாம் விடாதீங்க.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.